இனிதான சுரம்யான இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுகமான இசை மேதையே,
எனது உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தில் நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை கனிதானே மோகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையிடும் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே. அருள் மாலையிடும் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே. எங்கெல்லாம் சென்று நாரதரே, நாரதரே, எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர் நிகழ்ந்ததை எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான இனிதான
நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா, முருகா, மூலகம் சென்று மும்மூர்த்திகள் தம்பதி சமேதர்களை கண்டு அவர்களோடு ஆசி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழகத் தொழில் காரணமாக பூலோகத்தின் தென்பகுதியில் வரும்பொழுது அங்கே வெள்ளிமலைச்சாரலில் சிற்றூர் என்னுமிடத்தில் திணைச்சோலைக்கு மத்தியில் தங்களுக்கு ஒரு அழகான கனியை கொண்டு வந்துள்ளேன் முருகா. கந்தோடு கந்தார்ப்பணம் என்று சொல்லி உங்களை காண ஓடோடி வந்தேன் முருகா.
கனியை கண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆமா
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள்.
ஆமா, பழனி என்ற அற்புதமான படைவீடு.
கொண்டு வந்த கனியால் கிடைத்தது இப்பொழுது கண்டு வந்திருக்க கனியால் கனிக்கு சிறப்பு எடுத்துக் கூறுங்கள்.
இன்னும் ஒரு சிறப்பான படைவீடு இதோ அந்த ஆனந்தபைரவி ராகத்திலே.
மாங்கனிக்கும் தேன் கதறி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கனியை கணமே அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா. சிறுவாணி தண்ணிய போல் சிறு சின்ன சிரிப்பிருக்கும், கடையாணி சக்கரம் போல் கண்ணிரண்டும் சுத்தி வரும், மருதாணி சிவப்பாட்டம் மணிக்கல்லம் மின்னி வரும், மகராசி அழகெல்லாம் மரக்காத்து பாடி வரும். கொஞ்ச நாள் பொறு தலைவா அந்த வஞ்சி கொடி இங்க வருவார், கண்ணிரண்டில் போர் தொடுப்பார், அந்த விண்ணிலவை தோற்கடிப்பார். ஏன்னா கேப்டன் பிடிச்ச ராகம் நான்கு ராகத்திலே மாங்கனிக்கும் தேன்கதிலே வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனியை இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும்.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இணைக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியன் சாக்கியம் என்ன முனியே,
ஆமாம்.
சோக்கமென முடியே
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே முற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட
சுவை தரும் தேன்கனியே. சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, அது சுவை தரும் தேன்கனியே. நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும். ஆனால் பார்க்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்லுகிறீர்கள்.
ஆமா.
அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பச்சித்திடாதோ சொல்வீர் முனியே, பச்சித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பச்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பஞ்சமுடனே சென்று சென்று சென்று.
பட்சிகள் பறந்து போடும் என்றால் பழுதுபட்ட கனியா?
முருகா மனம் வாக்கு காயம் என்று உட்காரங்களுக்கு எட்டாத கொம்பில் உள்ளது ஞானக்கனி.
எட்டாத கொம்பினில் இருக்கும் கனிதனை,
எட்டது கொம்பில் இருக்கும் கணிதனை,
எட்டாத கொம்பினில் இருக்கும் கனிதனை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
8 மணிக்கு இரு கொம்புள்ளதை பற்றி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
8 மணிக்கு அப்படியா?
இரண்டு கொம்பு. ஆமா முருகா.
மிக்க மேன்மையுள்ள அக்க மிக்க மீதம் மேவும் குறிகள் உண்டோ முனியே, மேவும் குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ.
குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, கோதிரா கண்கள் உண்டு, கோதிரா கண்கள் உண்டு.
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதா,
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதா?
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ வாயிறந்தால் வாயிறந்தால் வாயிறந்தால்.
கண்களுக்கெல்லாம் சுவை தர வேண்டும் பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது
முருகா முருகா, கனியல்ல கண்ணியை தான் கண்டு வந்துள்ளேன். ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் நிற்கின்றது.
கண்ணி.
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்கள் மகாவிஷ்ணுடைய ஆனந்த கண்ணீர் உதயமானார்கள். அதில் அமிர்தவள்ளியை தென்பரங்குன்றத்தை தெய்வான் என்ற பெயரில் திருமணம் செய்து கொண்டீர்கள். இப்பொழுது சுந்தரவள்ளி அங்கே திணைப்புணத்தில் சுதந்திர வள்ளியாக திணைக்காவல் காத்துக் கொண்டிருக்கின்றாள். அண்ணவளை நீங்கள் கடிமௌனம் புரிந்து காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா சரி முருகா.
அப்படியே நாரதரே, இந்த கருமாரிமான ஒரு மாதிரி சென்ற அஞ்ஞானம் என்ற எல்லைப்பைக்கு மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன்.
ஆ
தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
மூணோட வந்துடுறேன்.
மூணுடைய மூன்று என்றால்
ஆமா மூணுன்னா உங்களை புகழ்ந்து நாவில் ஒரு பாமாலை, திருமணத்துக்கு 2 பூமாலை கொண்டு மும்மாலை கொண்டு காலையில திருமணத்துக்கு வருவேன்.
மும்மாலையோடு உங்களுக்கு புகழ்மலை சுட்டி வருவதற்கு நான் அங்கு காத்துக் கொண்டிருப்பேன். வருகிறேன் நாரதரே.
ஆ.
முருகனாக நடிக்கும் சமயகருப்பு அவர்களுக்கு நமது கிராமத்து சார்பாக அந்த மாலையும் கைத்தாரடையும் அணிவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போட்டி பூமாலை சூட்டி புகழாரம் பெற்ற அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஒளிபெருக்கி நிலையத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து கலைப்பினை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
மனிதனுக்கு மனிதனுக்கும் நடந்தால் அது திருமணம், தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் நடக்கக்கூடிய திருக்கல்யாணம். அப்பேற்பட்ட திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இந்த மாபெரும் வாய்ப்பினை கந்தப்பெருமான் எனக்கு வழங்கியிருக்கின்றார். இதோ கொஞ்சம் பேர் இருக்கீங்க, இறுதி வரை இருந்து சம்போ மகாதேவன் வந்து அவரை அம்போன்னு விட்டு போயிடாம இறுதி வரை இருந்து முருகனுடைய திருமணத்தை பார்த்துவிட்டு முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். ஒரு பாடலை பாடிவிட்டு என்னுடைய காட்சியை நிறைவு செய்கிறேன். இறுதி வரை இருந்து அண்ணன் சமயக்கற்பவர்கள் அற்புதமாக பாடுவார். இறுதி வரை இருந்து நாடகத்தை கண்டு முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் மேனி நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. காளிதாசன் பாடினான் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவான் காதல் கீதமே. இதழ்களில் தேன்துளி ஏந்திடும் பைங்கிளி, இதழ்களில் தேன்துளி ஏந்திடும் பைங்கிளி, ஸ்ரீதேவியே என்னாவியே எங்கே நீ அங்கே நான் தான் நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
நீந்துகின்ற வெண்ணிலா.
கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் இந்த கண்ணியலை. கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ, சந்தித்ததும் சிந்தித்ததும் சிந்தித்திட அம்மாடினைதான் இல்லாத நாளும் வெண்மேகம் வந்து நீந்தாதவானும் தாங்காத ஏக்கம் போதும் போதும். ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்று ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும்.
சின்ன ரோசாப்பு உன் பேரே சொல்லு ரோசாப்பு.
காத்தில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டேன். உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொழு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சாதானே மண் வாசம், ஒன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேலே பூத்திருந்து கையில் வேலை போல சேர்ந்திருந்து ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டுது. நாளெல்லாம் உன் ராகம்தான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாடிது. ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே அள்ளி அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா.
அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை.
தேவதை போல் ஒரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, என்னை நம்பி எந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி. தங்க கம்பி பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளை தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி. ஆலக்கருக்களில் சோழக்கோயில் ஒன்று ஏவாடுதோ, சோழக்கோயில் ஒன்று பாடி பறந்ததை நான் தேடுதோ. கண்ணுக்குள்ளே வா நெஞ்சுக்குள்ளே போ என் ஜீவனே. ஆலக்கருக்களில் சோழக்கோயில் ஒன்று ஏவாடுதோ, சோழக்குயில் ஒண்ணு பாடி பறந்ததை தான் தேடுதோ.
பாடுதோ.
நன்றி நன்றி. அருமையாக இசைக்கலைஞர்கள், அருமையான ஒளி. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. கொஞ்சம் நல்லாவே கைதட்டி தான் பாராட்டலாம். எல்லா பேரும் என்னமோ சோகமா உட்காந்துருக்கீங்க. நமது முருகன் ஒளிபெருக்கி நிலையத்தார்கள் அருமையான ஒளிபெருக்கி, அருமையான இசைக்கலைஞர்கள், அருமையான நடிகர்களை கொண்டு இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பு சகோதரர் அண்ணன் ராஜ நடிகர் அண்ணன் ஜெயமோகன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு உங்கள் வந்து விடைபெறுகிறேன். இறுதி வரை இருந்து முருகனுடைய திருமணத்தை பார்த்துவிட்டு முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வந்து விடைபெறுவது மணிக்குமார் நாரதர், ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த சந்தனகுமார் அவர்களுடைய மாணவன் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் பிரியாத விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி.